ஹாய் சொந்தங்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது பரோட்டா சால்னா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பரோட்டா சால்னா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் சூட் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச பல்லாரி உள்ளே போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். இது நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். அப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதை மூணையும் சேர்த்துக்கலாம். அப்படி நல்லா எண்ணெயில் வதக்கலாம். அப்புறமா க்ரீன் சில்லி சேர்த்துக்குவோம். பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அப்புறம் மல்லி புதினா கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடுவோம். இதெல்லாம் நல்லா ஆயிலில் வதங்கணும். அப்புறமா கொஞ்சமாக தயிர் சேர்த்துக்கலாம். இது வந்து பரோட்டா சால்னான்னு சொல்லுவாங்க தென் மாவட்டத்தில். சென்னை சைடு பார்த்திங்கன்னா சேர்வான்னு சொல்லுவாங்க. எங்கள் ஏரியாவில் இதுக்கு பேர் சால்னா. அதில் தயிர் சேர்த்துட்டோம். தயிர் சேர்த்துட்டு இஞ்சி பூடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போகணும் இஞ்சி பூடில், அந்தளவுக்கு நம்ம அதை நல்லா வதக்கிக்குவோம். அப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இல்லை ரெட் கலர் சால்னான்னு ஒன்று இருக்குது, எல்லோ கலர் சால்னான்னு ஒன்று இருக்குது. ரெண்டு கலரில் சால்னா வைக்கலாம். அப்புறம் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்குவோம். இது நல்லா ஆயிலில் வதங்கி வரணும். அப்புறம் உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. இதை நல்லா அப்படியே ஆயிலில் வதக்கிடுவோம். அப்புறமா இதுக்கு மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் சிக்கன் பவுடர் இதை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா ஆயிலில் வதக்கிக்கலாம். அப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா அப்படியே ஆயிலே வதக்கலாம். ஆயில் அதிகமாக சேர்க்கணும் சால்னாவில், அப்போ தான் அந்த ஆயில் மேலே படர்ந்து நிற்கும், சால்னாவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் இதுக்கு நான் வந்து கோழியில் ஈரல், அப்புறம் இந்த கழுத்து பகுதி, கல்லீரல்னு சொல்லுவாங்களா அது, இதெல்லாம் சேர்த்து தான் நான் இப்போ சால்னா பண்ண போகிறேன். எறும்போடு எலும்போடு இருக்கிற கறியெல்லாம் சேர்த்து போட்டுருக்கேன். இதை வச்சு நம்ம சால்னா பண்ணுறோம். இதையும் அப்படியே நல்லா ஆயிலில் வதக்கலாம். அப்புறம் தேங்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை உள்ளே சேர்த்துருக்கேன். இதையும் லைட்டாக ஒரு டைம் ஆயிலே வதக்கி விட்டு அப்புறமா இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். இந்த சால்னா வந்து கொதிச்சா தான் நல்ல டேஸ்ட்டு, ஆயில் மேலே படர்ந்து வரணும். இதுக்கு கடைசியாக ஒரு ஃபினிஷிங் டச் இருக்குது, அதையும் செஞ்சிட்டோம்னா நல்ல கமகமன் மனையும் மணமும் நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். ஆனால் கன்சிஸ்டன்சி பார்த்துக்கணும், இவ்வளோ இருந்தால் போதும், தண்ணியாக இருக்கணுமா கட்டியாக இருக்கணுமான்னு அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். அப்புறமா பக்கத்தில் ஒரு சின்ன பாத்திரத்தில் ஆயில் ஊற்றி அதில் நம்ம சோம்பு, அந்த ஆயில் ஹீட் ஆகிட்டு சோம்பு போட போகிறோம். ஒன் ஸ்பூன் சோம்பு. அப்புறமா அந்த ஹீட்டான ஆயிலே ரெட் சில்லி பவுடர் போடுறோம். இது வந்து இந்த சால்னாவுக்கு தாளிசம் மாதிரி. இப்போ அதை அப்படியே மேலே ஊற்றி விட்றோம். இந்த சால்னாவுக்கு இதுதான் தாளிசம். ஓகே, இதை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கொதிக்க விடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ சால்னா ஆயில் பறந்து டேஸ்ட்டாகும். முடிஞ்சது ஒரு கால் மணி நேரமாவது சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டோம்னா தான் அந்த டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சால்னா சுட சுட பரோட்டாவில் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சால்னாவை எல்லா வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், அருமையாக இருக்கும். இதே நம்ம சிக்கன் எது யூஸ் பண்ணாமலும் நம்ம சால்னா வைக்கலாம். அது இதே மெத்தட் தான். ப்ளஸ் நம்ம சிக்கனை சேர்க்க வேண்டாம், அந்த மெத்தட். ஓகே, இதில் மல்லி இலையை கிள்ளி போட்டு நம்ம இந்த சால்னாவை சாப்பிட ஆரம்பிக்கலாம். கடைசியாக மல்லி இலை கிள்ளி போடுறோம். கடைகளில் பெரும்பாலும் முந்திரி பருப்பு சேர்க்க மாட்டாங்க. அவங்க நிலக்கடலை பருப்பு அல்லது முந்திரி குருணை அல்லது பொட்டுக்கடலை தான் சேர்ப்பாங்க. நம்ம முந்திரி குருணை முந்திரி பருப்பு அரைச்சி சேர்த்துருக்கோம். Okay, ready. இப்போ சுட சுட ஒரு பரோட்டாவை அடித்து எடுத்து போட்டு அதில் சால்னா ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. பார்த்திங்கன்னா சால்னா மேலே ஆயில் எவ்வளோ படர்ந்துருக்கு பார்த்திங்களா? இதுதான் சால்னா சேர்வா, சென்னை சேர்வா. ஓகே, நல்ல டேஸ்ட். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்த எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.